அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். நைஜீரியாவில் கொடூரம், சுட்டுக் கொல்லப்பட்ட 40 விவசாயிகள். நைஜீரியாவில் 40 விவசாயிகள் சுட்டுக்கொலை செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் வடகிழக்கு பகுதியில் ஆயுதமேந்திய கும்பல்கள் செயற்பட்டு வருகின்றன. பழமைவாதிகளான இவர்கள் மேற்கத்திய கலாச்சார தழுவலை கடுமையாக எதிர்த்து வருகின்றார்கள். விவசாயத்தில் நவீனமயமாதலை கொண்டு செயல்பட்டு வரும் விவசாயிகள் வசிக்கும் கிராமங்களுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தி வருவதை இவர்கள் வாடிக்கையாக கொண்டு செயற்படுகின்றனர். இந்த நிலையில் அங்கு போர்னோ மாகாணத்தின் மோகன்னே கிராமத்துக்குள் இரவு வேளை ஆயுதமேந்திய கும்பல் ஒன்று புகுந்து அங்குள்ள விவசாயிகள் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இச்சம்பவத்தில் 40 விவசாயிகள் சம்பவ இடத்திலேயே உடலில் குண்டு பாய்ந்து உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருவதாக நைஜீரிய அரசு தெரிவித்துள்ளது. அண்மைய சில நாட்களாக இதுபோன்ற சம்பவங்கள் பாரியளவில் அதிகரித்துள்ளதாக மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளது. கனேடிய மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. கனடாவின் கியூபெக் மாகாணம் மற்றும் பல்வேறுபட்ட மாகாணத்தில் தட்டம்மை நோய் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கனேடிய செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான அறிவுறுத்தலை அந்நாட்டு மாகாண சுகாதார அலுவலகம் வழங்கியுள்ளது. அந்த வகையில் தட்டம்மை நோயாளர்கள் பதிவாகி வருவதாகவும் இதுவரையில் இந்த ஆண்டில் 11 பேர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கியூபெக் மாகாணத்தின் நோபல், மொன்றியாஷ் மற்றும் மொன்ரிஜி போன்ற பகுதிகளில் அதிகளவில் தட்டம்மை நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோய் பரவுகை தொடர்பில் கடந்த டிசம்பர் மாதம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் இந்த நோய் தொற்றுக்கு பலர் இலக்காக இருக்கலாம் என்றும் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. நோய் தொற்று உள்ளவர்களுடன் ஒரே அறையில் இருப்பதன் மூலம் இந்த நோய் பரவக்கூடியது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நோய் தொற்று பரவுகை தொடர்பில் கியூபெக் மாகாண இணையதளத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் நோய் தொற்று பரவியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுபவர்கள் தனித்திருப்பதன் மூலம் நோய் பரவுகையை வரையறுக்க முடியும் அல்லது கட்டுப்படுத்த முடியும் எனவும் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதேவேளை சளி, இருமல், சிவந்த கண்கள் மற்றும் காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் காணப்பட்டால் அவர்கள் சற்று அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பொது போக்குவரத்துகளை பயன்படுத்துவதனை தவிர்க்குமாறும் முகக்கவசம் அணிவது பொருத்தமானது எனவும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ரஷ்யா, வடகொரியா உட்பட 20 நாடுகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என்று அமெரிக்க அரசாங்கம் அந்நாட்டு குடிமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்காவின் இந்த பட்டியலில் ரஷ்யா, வடகொரியா, Iran, Iraq, Ukraine, Afghanistan, Belarus, Syria, Lebanon, Libya, Somalia, Sudan, Venezuela மற்றும் ஏமன் உள்ளிட்ட 20 நாடுகள் உள்ளடங்குவதாக கூறப்பட்டுள்ளது.
மேற்கண்ட நாடுகளில் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் அபாயம் ஏற்படும் என்றும் பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு இந்த நாடுகளுக்கு யாரும் பயணம் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அமெரிக்க அரசாங்கம் அந்நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா போர், சிரியாவின் உள்நாட்டுப் போர் ஆகியவை ஆபத்தான சூழலை உருவாக்கியுள்ளது. சோமாலியா, லிபியா மற்றும் ஈராக் போன்ற நாடுகளில் பயங்கரவாத குழுக்களின் செயற்பாடுகள் அதிகமாக இருக்கின்றது. பெலாரஸ் மற்றும் வெனிசுலா போன்ற நாடுகளில் அரசியல் நெருக்கடிகள் அதிகரித்துள்ளன. வடகொரியாவில் வெளிநாட்டினர் மீதான கடுமையான கட்டுப்பாடுகள் உள்ளன தெரிவித்து அமெரிக்கா பல நாடுகளின் தடைகளை பட்டியலிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தீபத்தில் ரிக்டர் அளவில் 5.2 அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சீனாவின் தன்னாட்சி பெற்ற மாகாணமாக தீபத் உள்ளது. இமயமலையின் வடக்கு பகுதியில் உயரமான இடத்தில் தீபத் அமைந்துள்ளது. தீபத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்நாட்டின் ஜிகாட்சே நகரை மையமாக கொண்டு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் திபெத்தில் மீண்டும் நேற்று மாலை மிகப்பெரிய அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மாலை 6:30 மணியளவில் இந்திய நேரப்படி ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 5.2 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 28.39 டிகிரி வடக்கே அட்சரேகையிலும் 87.39 டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. முன்னதாக நேற்று முன்தினம் திபெத்தில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் 126க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 300க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். மாவட்டத்தில் 1000க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாக மாநில செய்தி நிறுவனம் ஷின்வார் தெரிவித்துள்ளது. பேரழிவிலிருந்து 30,000க்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டனர். இந்நிலையில் மீண்டும் திபெத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளமை அந்த பகுதி மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்ய இராணுவத்தில் பணிபுரியும் இந்தியர்கள் அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என மத்திய அரசு அறிவுறுத்தல். புதுடில்லியில் உள்ள ரஷ்ய தூதரகத்தில் அதிகாரிகளிடம் ரஷ்ய இராணுவத்தில் பணிபுரியும் அனைத்து இந்தியர்களையும் விடுவிக்க வேண்டும் என மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்வால் கோரிக்கை விடுத்துள்ளார். கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்துள்ளது. 2 ஆண்டுகளை கடந்தும் போர் நீடித்து வரும் சூழலில் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவாக துணை நிற்கின்றன. ஆயுத உதவிகளையும் வழங்கி வருகின்றார்கள். போர் வீரர்கள் பற்றாக்குறையால் அவதிப்படும் ரஷ்யா வெளிநாடுகளை சேர்ந்தவர்களையும் தங்கள் இராணுவத்தில் இணைத்துக் கொண்டுள்ளது. இதற்கென வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஏஜென்சிகளை பயன்படுத்துகின்றது. இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து வெளிநாடுகளில் வேலை தேடுவோர் வேலைவாய்ப்பு ஏஜென்சிகளால் ரஷ்ய இராணுவத்தில் சேர்க்கப்படுவது தற்போது நடைபெற்றுள்ளது. தானாக விரும்பி வேலைவாய்ப்பு என்ற அடிப்படையில் ரஷ்ய இராணுவத்தில் சேருவோரும் இருக்கின்றனர். அப்படி ரஷ்ய இராணுவத்தில் இணைந்து பணியாற்றிய கேரளாவை சேர்ந்த 32 வயது இளைஞர் பினில் உயிரிழந்ததை அந்நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் உறுதி செய்துள்ளது. இவர் தன் மனைவி ஜாய்சியுடன் மாஸ்கோவில் வசித்து வந்தார். இதுவரை 10 இந்தியர்கள் ரஷ்ய உக்ரைன் போரில் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ரஷ்ய இராணுவத்தில் பணிபுரியும் இந்தியர்கள் அனைவரையும் ரஷ்ய அரசு விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை இந்தியாவிலிருந்து அதிகாரப்பூர்வமாக விடுக்கப்பட்டுள்ளது.
4 நாள் பயணமாக இலங்கை அதிபர் அனுரகுமார திசாநாயக்கா சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். சீன அதிபரின் அழைப்பை ஏற்று நேற்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்கா கொழும்பிலிருந்து சீனாவை நோக்கி பயணமானார். இந்த பயணத்தின் போது சீன அதிபர் ஜி ஜின்பிங், சீன பிரதமர் லீ கியாங் ஆகியோரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து அவர் விரிவாக பேச உள்ளார். சீனாவுக்கு 4 நாள் உத்தியோக விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்றைய தினம் பிற்பகல் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கை சீன மக்கள் மண்டபத்தில் வைத்து சந்திக்க உள்ளார். இலங்கை ஜனாதிபதிக்கும் சீன ஜனாதிபதிக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளின் பின்னர் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கச்சாத்திடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கவுதிப்படை நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரத்தில் ஏவுகணைகள் விழுந்து வெடித்திருப்பதாக கவுதிப்படை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவ் மட்டுமல்ல, ஜாஃபாவை சுற்றியுள்ள ஏனைய பகுதிகளும் தங்களுடைய ஏவுகணை தாக்குதலுக்கு இலக்காக இருப்பதாக ஏமனின் கவுதிப்படை தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட ஜாஃபா என்று அவர்கள் விவரித்த இடத்தில் ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியதாக அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். நேற்றைய தினம் அதிகாலையில் ஏவுகணை தாக்குதல் நிகழ்ந்துள்ளதாகவும் இது மத்திய இஸ்ரேலின் பெரும் பகுதிகளில் வான்வெளி தாக்குதல் சைரன்களை தூண்டியதாக கூறப்பட்டுள்ளது. ஏவுகணைகளை இடைமறிக்க இஸ்ரேல் இராணுவம் முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் அந்த இடைமறிப்புகளை கடந்து இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் உடைய இலக்குகளை அந்த ஏவுகணைகள் தாக்கியிருப்பதாக கவுதிப்படை தெரிவித்துள்ளது. இருப்பினும் ஜெருசலேமுக்கு அருகில் உள்ள சமூகங்களிலும் துண்டுகள் மற்றும் குப்பைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த ஏவுகணை தாக்குதலுக்கு முந்தைய திங்கட்கிழமை இரவும் ஏமனிலிருந்து தனித்தனியாக பல்வேறுபட்ட நகரப்பகுதிகள் மீது இஸ்ரேலுக்குள் ஏவுகணை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டதற்காக தற்போது ரோமில் இருப்பதாக கூறப்படும் இஸ்ரேலிய ஜெனரலை கைது செய்ய இத்தாலி வலியுறுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். பெல்ஜியத்தை தளமாக கொண்ட கின் ரஜாப் அறக்கட்டளை ஒரு அறிக்கையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்குகளை தாக்கல் செய்து இஸ்ரேலிய ஆயுதப்படைகளின் மேயர் ஜெனரல் கசான் அலியனை உடனடியாக கைது செய்ய கோரி இத்தாலிய அதிகாரிகளுக்கு தகவல் அளித்துள்ளது. காசாவின் மொத்த முற்றுகையையும் பஞ்சத்தை ஆயுதமாக கொண்டு மருத்துவமனைகள் உட்பட பொதுமக்கள் உட்கட்டமைப்பை குறிவைத்து இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு சமமான செயல்களில் அலியன் மேற்பார்வையாளராக கடமை புரிந்திருப்பதாக அறக்கட்டளை தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன பிரதேசங்களில் இஸ்ரேலிய அரசாங்க நடவடிக்கைகளின் ஒருங்கிணைப்பாளரான அலியன் காசா மீது முழுமையான முற்றுகையை மேற்பார்வையிட்டு அமல்படுத்தியுள்ளார். உணவு, தண்ணீர், மின்சாரம் மற்றும் மருத்துவப் பொருட்கள் போன்ற அத்தியாவசிய வளங்களை அவர் துண்டித்து பாலஸ்தீன மக்களை பட்டினி சாவுக்கு வழிவகுத்துள்ளார். இது வேண்டுமென்றே பற்றாக்குறையின் கொள்கை வெகுஜன பட்டினி, பொதுமக்கள் இறப்பு, மருத்துவமனைகள் அழிவு போன்ற விடயங்களில் வருகின்றது. எனவே இவர் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை இத்தாலி அரசு ஏற்றுக்கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இத்தாலியின் இந்த முடிவு இஸ்ரேல் இராணுவத்திற்கு அதிர்ச்சி அளித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.